திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே பத்து வயது சிறுமி ஒருவர் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் போது நடு ரோட்டிலேயே மர்ம நபர் ஒருவனால் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார் என்ற செய்தி சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த கொடூர சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகிய நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமி தற்போது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான edappadipalanisamy பதற வைக்கும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். பத்து வயது சிறுமியால் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக நடக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தன்னுடைய ஆட்சியில் ஒரு பத்து வயது சிறுமியால் சாலையில் பாதுகாப்பாக நடந்து செல்ல முடியவில்லை என்ற வேதனையாவது இந்த பொம்மை முதலமைச்சருக்கு இருக்கிறதா? ஒரு குழந்தை நடந்து சென்று கொண்டிருக்கும் இடத்தில் கடத்தப்படும் காட்சியை தமிழக மக்களின் நெஞ்சை பதைக்கும் நிலையில் இருக்கிறது. ஆனால் மு க ஸ்டாலின் மனசாட்சிக்கு இதெல்லாம் ஒரு பக்க கதையா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது என்றாலும் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது என்று தெரிவிக்கிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வானத்தை பார்த்து உமிழ்கிறார் போலதான் இவரது அறிக்கைகள் தெரிகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். குற்றவாளியை உடனடியாக கைது செய்து கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சிறுமிக்கு சிறந்த சிகிச்சை வழங்கப்படும் வரை அரசு முழுமையாக உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போது இந்த சம்பவம் தமிழகத்தில் பெண்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு குறித்து பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. தமிழக மக்களை தவிர பல்வேறு அரசியல் கட்சிகளும் அரசின் செயல்திறனை கேள்விக்குள் இட்டுள்ள நிலையில் இந்த குற்றவாளிக்கு விரைவில் தண்டனை வழங்கப்படும் என மக்கள் எதிர்பார்த்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.